ஓகே, அதுக்கான example house rent allowance. Mister Rajkumar has the following receipt from his employer. Basic pay forty thousand per month, dearness allowance six thousand per month, commission fifty thousand rupees per annum. Okay, motor car for personal use, expense met by employer thousand five hundred per month, house rent allowance fifteen thousand per month. Okay, employer வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க? ஃபிஃப்டீன் தௌசண்ட் பர் மந்த்துக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா? Okay, find out the amount of H R A exempt in the hands of Mister Rajkumar, assuming he paid a rent of sixteen thousand per month. இங்கே பார்த்துக்கோங்க, எம்ப்ளாயர் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? பட் எம் இவங்க எம்ப்ளாயி அதை விட தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா தான் பேமெண்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ரிசீவ் பண்ணுறதை விட பே பண்ணுறது வந்து ஜாஸ்தி. He paid a rent of sixteen thousand per month for his accommodation at Kanpur. ஓகேவா? கான்பூர் வந்து மெட்ரோ சிட்டியா நான் மெட்ரோ சிட்டியா? Kanpur is a non metro city. ஏன்னா மெட்ரோ சிட்டியில் வந்து அது வந்து என்ன? டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா. ஓகேவா? அதை விட்டுட்டு வேறு எங்கே இருந்தாலும் நான் மெட்ரோ சிட்டிஸ், அதுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் சேலரி தான் applicable. Okay, D A forms part of salary for retirement benefits. இங்கே டிஏனா வந்து வந்து dearness allowance forms part of salary அப்படின்னா அது வந்து அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். Fully forms part of salary rupees six thousand per month. ஓகேவா? ஓகே. அப்புறம் Mister Rajkumar exercises the option of shifting out of default tax regime. Okay, shifting அவுட்னாலே நார்மல் ப்ரொவிஷன். நார்மல் ப்ரொவிஷன்னா மட்டும்தான் பார்ஷியலி எக்ஸம்ட். அதுவே டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம்னா it is fully taxable. Okay, இப்போது அதுக்கான ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டேஷன் வந்து போட்டுக்கோங்க. Computation of H R A exemption under section ten thirteen A of Rajkumar accommodation at Kanpur. Okay, so first H R A received வந்து எவ்வளோ? Fifteen thousand rupees per month into twelve. அப்போது வந்து எவ்வளோ total? One lakh eighty thousand rupees. ஓகேவா? நாங்கள் ஃபஸ்ட்டே சொன்னோம், பார்த்தது தான். அவங்க வந்து ரிசீவ் பண்ணுறதை விட பே பண்ணுறது வந்து ஜாஸ்தி. ஓகேவா? அதே தான். இப்போது இந்த அமௌண்ட்டில் வந்து இந்த ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் வந்து எம்ப்ளாயர் கொடுக்குற அமௌண்ட். இதுலேருந்து எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் இவருக்கு வந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும்? ஓகேவா? இவர் வந்து கான்பூரில் இருக்கார். அதை தான் இங்கே கேல்குலேட் பண்ண போகிறோம். ஓகேவா? So first less exempt under section ten thirteen A least of the following exempted. இந்த மூணில் வந்து எது வந்து லீஸ்ட்டோ அது வந்து எக்ஸம்ப்ட் ஆகும். Okay, first Actual H R A received, அதை என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்துக்கணும், one lakh eighty thousand rupees. Second, rent paid minus ten percentage of salary. ஓகேவா? இப்போ ரெண்ட் பெய்டு வந்து எவ்வளோ? He paid a rent of rupees sixteen thousand per month for his accommodation at Kanpur. ஓகேவா? சிக்ஸ்டீன் தௌசண்ட் வந்து இவர் பே பண் பண்ணியிருக்காரு. ஓகே, அப்போது ரெண்ட் பெய்டு வந்து எவ்வளோ? Sixteen thousand per month into twelve. அப்போது one lakh ninety two thousand. ஓகேவா? அதாவது ஒன் லேக் எயிட்டி தான் வந்து எம்ப்ளாயர் கொடுக்குறாங்க. இவர் பேமெண்ட் பண்ணது one lakh ninety two thousand rupees. Okay, so அவங்க வந்து எக்ஸ்ட்ரா வந்து டுவெல் தௌசண்ட் ருபீஸ் பேமெண்ட் பண்ணுறாங்க. சரி, ஓகே. இப்போ ten percentage of salary, salary வந்து என்னென்ன இன்க்ளூட் ஆகும் அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து இந்த டென் பர்சன்டேஜ் வந்து கால்குலேட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு இவங்க வந்து அக்காமடேஷன் எங்கே இருக்குது? லொக்கேட்டட் வந்து கான்பூர். அப்போது கான்பூர் வந்து it's a non metropolitan city. அதனால் இவருக்கு வந்து தேர்ட் கால்குலேஷன் ஆகும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சேல்ரி. ஏன்னா அக்காமடேஷன் வந்து கான்பூரில் இருக்குது. இப்போது இந்த டென் பர்சன்டேஜ் ஆஃப் சேலரிக்கும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சேலரிக்கும் சேலரிக்கு வந்து என்ன அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணிட்டோன்னா அந்த அமௌண்ட் வந்து டென் பர்சன்டேஜ் இங்கே செகண்ட் காலமுக்கும் போட்டுக்கலாம். அதே அமௌண்ட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த தேர்டுக்கு போட்டுக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போ சேலரிங்கிறது வந்து என்ன அதை வந்து இங்கே இப்போ பார்ப்போம். ஓகே, சேல்ரி வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன வந்து இன்க்ளூட் பண்ணும் அப்படின்னா பேசிக் பே இன்க்ளூட் பண்ணும். செகண்ட் வந்து டியர்னஸ் அலவன்ஸ், அதாவது ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு எவ்வளோ வந்து ஃபார்ம் ஆகுதோ எவ்வளோ வந்து எடுத்துக்குதோ அதை வந்து எடுத்துக்கணும். மூணாவது வந்து fixed percentage of commission on turn over. ஓகேவா? அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மூணுமே இருந்தால் வந்து இந்த மூணுமே இருக்கணும். இருந்துச்சுன்னா சேலரியில் வந்து ஆட் ஆகிக்கும். ஓகேவா? இப்போ நமக்கு வந்து first basic pay. Basic pay வந்து எவ்வளோ? பேசிக் பே வந்து forty thousand rupees per month. ஓகேவா? ஓகே ஓகே அப்போ basic pay forty thousand rupees per month into twelve months போட்டிங்கன்னா four lakh eighty thousand rupees. Dearness allowance வந்து வந்து ஃபார்ம்ஸ் பார்ட் ஃபுல்லி, அது எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ எல்லாமே வந்து பர்சன்டேஜ் வந்து மென்ஷன் ஆகலை. ஓகேவா? அதனால ஃபுல்லி எடுத்துக்கிறோம். இது வந்து எப்படி கொஷின் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க D A forms part of salary for retirement benefits of Rajkumar. அதாவது எவ்வளோ வந்து டிஏ கொடுத்துருக்காங்களோ இவங்க வந்து எல்லா கொஷனில் வந்து கன்ஃபியூஷனுக்காக என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து ஃபார்ம்ஸ் பார்ட் ஆகுது, பேலன்ஸ் வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கொஷனில் வந்து அப்படி கொடுக்கல. அதனால நம்ம வந்து என்ன கன்சிடர் பண்ணிக்கணும், it's a fully forming part of salary. ஓகேவா? எவ்வளோ வந்து டியர்னஸ் அலவன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாகவே ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு மென்ஷனாக இருக்குது. ஸோ டியர்னஸ் அலவன்ஸ் வந்து எவ்வளோ rupees six thousand per month. அதை அப்படியே எடுத்துக்கோங்க. ஓகேவா? கன்ஃபியூஷன் வேண்டாம். பர்சன்டேஜ் வந்து கொஷனில் மென்ஷன் பண்ணலை, அதனால் நம்ம வந்து கொடுத்த அமௌண்ட்டு ஃபுல்லுமே ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்னு எடுத்துக்கணும்.
ஓகே, அப்போது டியர்னஸ் allowance வந்து எவ்வளோ? சிக்ஸ் தௌசண்ட் இன்ட்டு டுவெல் பண்ணிங்கன்னா செவன்ட்டி டூ தௌசண்ட் ருபீஸ். இப்போது கமிஷன் வந்து என்ன? இங்கே வந்து ஃபிக்ஸட் பர்சன்டேஜ் க அதாவது எம்ப்ளாயரோட டேர்ன் ஓவர்லேருந்து ஃபிக்ஸட் பர்சன்டேஜ் கமிஷன் வந்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து எடுத்துக்கணும், இல்லைன்னா எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? ஆனால் எங்கள் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? கமிஷன் வந்து rupees fifty thousand per annum. ஓகேவா? அதாவது ஃபிக்ஸடாக வந்து ஒவ்வொரு வருஷமும் இவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் கமிஷன் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் டேர்ன் ஓவரில் இவ்வளோ பர்சன்டேஜ் வைஸ் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு மென்ஷன் ஆகலை. அதனால் இந்த கமிஷன் அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? டைரெக்டாக எடுத்துக்கக்கூடாது. எப்போவுமே அந்த டேர்ன் ஓவர்லேருந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும் ட கமிஷன் வந்து கொடுப்போம் அப்படின்னு மென்ஷனாக இருந்தால் மட்டும்தான் எடுத்துக்கணுமே தவிர இது கேல்குலேஷனுக்கு எடுத்துக்கக்கூடாது. அப்போது அதை வந்து நம்ம நில் போட்டுக்கணும். ஓகேவா? கன்ஃபியூஷன் வேண்டாம். ஸோ அதன்படி பார்த்தா ஸோ டோட்டல் பண்ணிக்கோங்க. Basic four lakh eighty, dearness allowance seventy two thousand, commission nil, five lakh fifty two thousand வந்து டோட்டல் சேல்ரி. ஓகேவா? இது second rent paid minus ten percent of salary இருக்கா, அதில் வந்து இந்த five lakh fifty two thousand எடுத்துக்கோங்க. மல்டிப்ளை பை டென் பர்சன்டேஜ் பண்ணால் fifty five thousand two hundred rupees. இது வந்து நம்ம எவ்வளோ ரெண்ட் வந்து ஆக்சுவலாக பேமெண்ட் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து மைனஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் one lakh thirty six thousand eight hundred rupees வந்துடும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டுக்கு வந்து என்னது? அதுதான் forty percent of salary. Salary வந்து எவ்வளோ? Five lakh fifty two thousand rupees. அதுலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பண்ணால் two lakh twenty thousand eight hundred. இந்த மூணுத்துலேயும் எது வந்து லீஸ்ட்? இப்போது இந்த மூணில் எது வந்து least? One lakh eighty, one lakh thirty six eight hundred இல்லை two lakh twenty eight hundred. அப்படின்னா one lakh thirty six thousand eight hundred வந்து லீஸ்ட். அது வந்து செக்ஷன் டென் தேர்ட்டீன் ஏல வந்து எக்ஸம்ட் ஆயிரும். பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வந்து டேக்ஸபிள் ஆயிரும். அதாவது one lakh eighty thousand minus exempt ஆகிற அமௌண்ட் வந்து ஒன் லேக் தேர்ட்டி சிக்ஸ் போக பேலன்ஸ் டேக்ஸபிள் வந்து forty three thousand two hundred rupees. Okay, thank you.